இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, தினம் ஒரு திருப்பாடல் நிகழ்ச்சியின் வழியாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இப்பொழுது நாம் பாடி ஜெபித்த திருப்பாடல் இருபத்தி நான்கு மொத்தம் பத்து வசனங்களை உள்ளடக்கியதாக இருக்கிறது. விவிலிய அறிஞர்கள் இதனை நான்கு பகுதிகளாக பிரிக்கின்றார்கள். நான்காவது பகுதியான ஏழு முதல் பத்து வரையிலான வசனங்கள் இன்றைய தியானத்திற்கு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. பிரியமானவர்களே, இந்த திருப்பாடலுக்கு திருவிவிலியத்தில் நாம் காண்கின்ற தலைப்பு மாவேந்தரின் வருகை. கடவுளை உலகின் படைப்பாளியாக, உலகை மண்ணுலகை படைத்தது கடவுள் என்று திருப்பாடலாசிரியர் எல்லா படைப்புகளும் கடவுளால் படைக்கப்பட்டது, அது அவருக்கே சொந்தம் என்று இந்த திருப்பாடலினுடைய தொடக்க வரிகள் நாம் பார்க்கின்றோம். இப்படி கடவுள் எல்லாவற்றையும் படைத்தவராக, எல்லாவற்றிற்கும் அதிபதியாக இருக்கின்றார். அவரே உயர்ந்தவர், அவருக்கே மாட்சிமை, அவருக்கே மேன்மை, எல்லா புகழும் அவருக்கே உரித்தாகுக என்று இந்த திருப்பாடலாசிரியர் கடவுளை போற்றி புகழ்ந்து வாழ்த்தி தொடர்ந்து வருகின்ற அந்த பகுதி, இன்றைய தியானத்திற்காக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற அந்த பகுதி, குறிப்பாக பல்லவியாக நாம் பாடி ஜெபித்தது, மாட்சிமிகு மன்னர் இவர் யாரோ, ஆண்டவர் இவர். ஆண்டவராகிய இறைவன் மாட்சிமிகு மன்னர் என்று இந்த திருப்பாடலாசிரியர் கடவுளை புகழ்ந்து பாடுகின்றது. யாவே கடவுளை மாட்சிமிகு மன்னராக இந்த திருப்பாடல் அங்கீகாரம் செய்கின்றது. ஏறக்குறைய நான்கு ஐந்து முறை கடவுளை மாட்சிமிகு மன்னராக இந்த திருப்பாடல் அழைக்கின்றது. கடவுள் எல்லாவற்றையும் படைத்தவராக, எல்லாவற்றிற்கும் கடந்தவராக இருக்கின்றார். அவருடைய உறைவிடம் சியோன் மலை என்று அந்த மக்கள் நம்பி வந்தார்கள். ஆனால் கடவுள் அங்கு மட்டும் வாழ்பவர் அல்ல. கடவுள் தன்னுடைய மக்களை தேடி வருபவராக இருக்கின்றார். எங்கேயோ தொலைதூரத்தில் இருக்கின்றவராக கடவுள் அல்லாமல் தனது மக்களை தேடி வருகின்றார். பவனியாக வந்து அவரை வரவேற்க நாம் காத்திருக்க வேண்டும் என்கின்ற நம்பிக்கை வரிகள் நாம் இந்த திருப்பாடலில் பார்க்கின்றோம். பிரியமானவர்களே, கடவுள் தன்னுடைய மக்களை தேடி வந்து சந்திக்க வருகின்ற அந்த தருணத்தில் மாட்சிமிகு மன்னர் வருகின்றார். எனவே வாயில்களே உயர்ந்து நில்லுங்கள், கதவு நிலைகளே அவரை வரவேற்க தயாராகுங்கள் என்று ஒரு மேன்மையான வரவேற்பு கடவுளுக்கு கொடுக்கப்பட வேண்டும் என்கின்ற அந்த அழைப்பை இந்த திருப்பாடலில் நாம் பார்க்கின்றோம். அதே போல இந்த திருப்பாடல் கடவுள் போர்களில் வெற்றி பெற்றவராக, கடவுள் நம்முடைய துன்பங்களை எல்லாம் மாற்றி போடுகின்ற ஒரு நிலையை, ஒரு நம்பிக்கையை இந்த திருப்பாடல் வளர்ப்பதை நாம் பார்க்கின்றோம். இப்படி கடவுள் மக்களை சந்திக்க வருகின்றார், அவரை வரவேற்க நாம் தயாராக இருக்க வேண்டும் என்கின்ற இந்த வரிகள், இந்த சிந்தனையின் வழியாக நாம் கடவுளை சந்திக்க தயாராக வேண்டும். அவர் மாட்சிமிகு மன்னராக நம்மை சந்திக்க வருகின்றார், நம்மை மீட்க வருகின்றார் என்பதை உணர்ந்த நாம் இந்த திருப்பாடல் வரிகளுக்கேற்ப நம்முடைய வாழ்வை அமைத்து வாழ இந்த திருப்பாடல் நம்மை அழைக்கின்றது. மனிதனுடைய வாழ்விலே மிக பெரிய ஒரு தருணம் என்ன என்று கேட்டோம் என்றால், இறைவன் மனிதனை சந்திக்க வருவது அல்லது சாதாரண அந்த மனிதன் இறைவனை சந்திப்பதுதான் அவருடைய வாழ்விலே அவர் செய்த, அவர் பெற்றுக்கொள்கின்ற மிக பெரிய ஒரு பாக்கியமாக இந்த திருப்பாடல் நமக்கு சொல்கின்றது. எனவே இறைவனை நம்முடைய வாழ்விலே சந்திப்பவர்களாக, அவர் நம்மை தேடி வருகின்றார், மாட்சிமிகு மன்னராக நம்முடைய வாழ்விலே நம்மை சந்திக்க வருகின்றார். அவரை எதிர்கொள்ள, அவரை வரவேற்க நாம் தயாராக இருக்க வேண்டும். நம்முடைய வார்த்தையும் வாழ்வும் அவரை சந்திக்கின்ற தருணங்களாக, இன்னும் அதிகமாக சொல்ல வேண்டும் என்றால், இறைவனை சந்தித்த நாம் அந்த ஆசீரை, அந்த அருளை மற்றவர்களுக்கும் கொடுத்து வாழ்கின்றவர்களாக, நம்மை பார்ப்பவர்கள் இறைவனை பார்ப்பவர்களாக, மாட்சிமிகு மன்னர் இவர் யாரோ, ஆண்டவர் இவர் என்கின்ற நிலையிலே நம்முடைய வார்த்தை ஆண்டவரின் வார்த்தையாக, நம்முடைய வாழ்க்கை ஆண்டவரின் வாழ்க்கையாக, ஆண்டவரை பிரதிபலித்து வாழ்கின்றவர்களாக நாம் இருக்க இந்த திருப்பாடலினுடைய வரிகள் நமக்கு அழைப்பை விடுக்கின்றது. எனவே இந்த சிந்தனையிலே இந்த நாள் முழுவதும் நாம் செலவழிப்போம். இறைவனை சந்தித்தவர்களாக, மாட்சிமிகு மன்னரை நம்முடைய வாழ்விலே அரசராக ஏற்று வாழ்பவர்களாக, அவரை சந்தித்து அவரிடமிருந்து பெற்றுக்கொள்கின்ற அந்த அருளை பிறரோடு பகிர்ந்து வாழ்பவர்களாக நாம் இருப்போம். இறைவன் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. மன்றாடுவோமாக. அன்பே உருவான இறைவா, இந்த நாளை கொடுத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். நீர் எங்களை சந்திக்க வருகின்ற அந்த தருணம் என்னுடைய வாழ்விலே மிகவும் பேறு பெற்ற ஒரு தருணம் என்பதை உணர்ந்து நாங்கள் உம்மை சந்திப்பதற்கு எங்களையே தயாரித்து வாழவும், உம்மை சந்தித்த நாங்கள் பிறருக்கு அந்த அருளை கொடுத்து வாழவும் அருள் புரிய எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம். ஆமேன்.